காயத்ரிமந்திரம் உடலை இயக்கும் ஒரு ஜிம். காயத்ரி மந்திரத்தை பற்றி சுவாமி விவேகானந்தர் குறிப்பிடும் பொழுது மந்திரங்களின் கிரீடம் காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. JPS Haldane என்ற ஒரு பிரபல விஞ்ஞானி காயத்ரி மந்திரத்தினை பற்றி குறிப்பிடும் பொழுது காயத்ரி மந்திரம் ஒவ்வொரு ரசாயன கூடங்களின் வாயில் கதவிலும் காயத்ரி மந்திரம் பொறிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் நதிகளில் நான் கங்கையாகவும், மலைகளில் நான் இந்திய மலையாகவும், மந்திரங்களில் நான் காயத்ரி மந்திரமாகவும் இருக்கிறேன் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லும்போது பெரிய பெரிய கடுந்தவ முயற்சிகளில் மனிதர்கள் ஈடுபடுவதனை காட்டிலும் காயத்ரி மந்திரத்தினை ஜபிப்பது மிகப்பெரிய சாதனை. இது மிகச்சிறிய மந்திரம்தான், ஆனால் மிக மிக சக்தி வாய்ந்தது அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. பிரபல மேலை நாட்டு ஞானி ஆர்த்தர் கெயஸ்ட்லர் காயத்ரி மந்திரம் 1000 ஆட்டம் பாம்புகளுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெர்மன் தத்துவ ஞானி மேக்ஸ் முல்லர் அவர்கள் ஒளியினை தவம் செய்து நம் மூளை மனதினை உயர்த்துவோம் என குறிப்பிட்டுள்ளார். இப்போ மகாத்மா காந்தி அவர்கள் யார் ஒருவர் காயத்ரி மந்திரத்தினை ஜபிக்கிறாரோ அவன் நோய்க்கு ஆளாக மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காயத்ரி மந்திரத்தினை சொல்லுவதன் பொருள் உயரறிவு சக்தியினை அளித்து அறியாமையை நீக்க வேண்டும் என்பது அதனுடைய பொருளாகும். இந்த மந்திரம் சொல்லப்படும் பொழுது எழும் அதிர்வுகள் உடலில் 24 சுரப்பிகளை ஊக்குவிக்குது. இதன் காரணமாக 24 வகை சக்திகள் உடலில் உண்டாகுது. காயத்ரி மந்திரத்திற்கு ஜாதி மதம் என்று எந்த ஒரு பிரிவும் கிடையாது. தத்துனா வெற்றி, சனா வீரம், வீணா பராமரிப்பு, தூணா நன்மை, வனா ஒற்றுமை, ரி அன்பு, நீ பணம், எம் அறிவு, பர் பாதுகாப்பு, கோ ஞானம், தி அழுத்தம், வா பக்தி, ஸ்யா நினைவாற்றல், தி முக்தி மூச்சு, மா சுய ஒழுக்கம், யோ விழிப்புணர்வு, யோ உருவாக்குதல், நக இனிமை, பரா நல்லது, சோ தைரியம், தா ஞானம், யட் சேவை. காயத்ரி மந்திரம்னா என்ன? வேதத்திலிருந்து வந்த அனைவருக்கும் பொதுவான மந்திரம்தான் காயத்ரி மந்திரம். ஓம் தெய்வ சக்தி ஒளி சின்னம், பூ உடல் விமானம், புவக நிழலிடா விமானம், ஸ்வ வான விமானம், தத் அந்த தலை தெய்வத்தின், சவித்து பிரபஞ்சம், தையையும் சக்தி, வரேண்யம் வணங்க வேண்டும், பர்கோ பிரபல, தேவஸ்ய பிரகாசமிக்க, தீமகி நம் தியானம், தியோ அறிவினை, யா யார், நக எங்கள், பிரஜோதயா தெளிவுபடுத்துங்கள். ஓம் பூர் புவஸ்வக தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோனக பிரஜோதயாத். நம் புத்தியை இயங்கச் செய்யும் பரமாத்மாவை நாம் வணங்குவோம் என்பது சுருக்கமான பொருள். இம்மந்திரம் ரிஷி விஸ்வாமித்திரரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சூரிய பகவானை நோக்கி வழிபடுவதாக இம்மந்திரம் அமைந்துள்ளது. மிக அதிக சக்தி கொண்டது. அதிர்வுகள் மூலம் ஆக்கப்பூர்வ சக்தியினை ஏற்படுத்துவது வேதங்களின் தாய்தான் காயத்ரி மந்திரம். இம்மந்திரம் சொல்லப்படும் இடங்களில் எல்லாம் இத்தேவி இருப்பாள். இத்தேவிக்கு சாவித்ரி, சரஸ்வதி அப்படின்னு பேர் இருக்கு. காயத்ரி ஐம்புலன்களின் அதிபதி, சாவித்ரி பிராணசக்தி. சாவித்ரி என்பது உண்மையை குறிக்கிறது. சரஸ்வதி வாக்கின் அதிபதி. ஆக உண்மையான சிந்தனை, சொல், செயல் இவற்றின் குறிப்பாக அமைகின்றது. காயத்ரி மந்திரம் வேதத்தின் சாரம். இதனை முழு கவனத்தோடு சொல்ல வேண்டும். காலை மாலை இருவேளையும் சொல்லலாம். அனைவரும் சொல்லலாம். ஹிருதயம் சுத்தமாகும். தீய எண்ணங்கள், கவலைகள் நீங்கும். குறிப்பாக பள்ளி மாணவர்கள் திறமையாக படிப்பார்கள். காயத்ரி மந்திரம் படிக்கிறதுனால என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கணும்னா, கம்பீரமான தோற்றம், தரமான பேச்சு, வறுமை குறை நீங்குதல், பாதுகாப்பு வட்டம், கண்ணில் அறிவு தெரிதல், அபாயம் தேவையற்ற சூழ்நிலை நீங்கும், நரம்புகளும் சுரப்புகளும் ஊக்குவிக்கப்படும், மேலும் அமைதியாய் இருப்பர், நற்செயல்களில் ஈடுபடுவர், காந்த சக்தி ஆகியவை உருவாகும். மேலும் வாழ்க்கையில் தடைகள் நீங்கும், மூளையை பிரகாசிக்கச் செய்யும், உள்ளுணர்வினை தெளிவாக்கும், உயர் எண்ணங்கள் தெரிய வரும் என்றும் கூறப்படுகிறது. டாக்டர் ஹெவார்ட் சியன் கெரில் என்ற அமெரிக்க விஞ்ஞானி காயத்ரி மந்திர பலன்களாக பல செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதற்கு மேலும் ஆதாரபூர்வம் தேவைப்படுகின்றது. கடந்த சில ஆண்டுகளில் சில வெளிநாடுகளில் காலை 7 மணிக்கு சுமார் 15 நிமிடங்கள் தொடர்ந்து காயத்ரி மந்திரத்தினை ஒளிபரப்புவதாக கூறப்பட்டுள்ளது. நன்றி. மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.